Hi dear viewers, welcome to our channel. பொதுவாக கோழி வளர்க்குற எல்லாருக்குமே வந்து பெரு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆபத்தான ஒரு நோய்னா அது வெள்ளை கழிச்சல், பச்சை கழிச்சல் தான். இந்த நோய் வந்து வந்த பிறகு வந்து நம்ம என்ன தான் தலைகீழ தண்ணி குடித்து மருந்து போட்டு மாத்திரை போட்டு காப்பாற்ற பார்த்தாலும் ஒரு கோழி ரெண்டு கோழி நம்ம அதில் வந்து இறப்பு வரும் தான். அதுவும் அந்த கோழி எது இறக்கும்னா நம்ம ரொம்ப ஆசையாக எதை வளர்த்தோமோ அந்த கோழி தான் அதில் இறக்கும். அப்போது இதுக்கு என்ன தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா தடுப்பூசி தான். R2B இல்லை RDVK இந்த தடுப்பூசியை வந்து கட்டாயம் வந்து கோழிகளுக்கு நம்ம இன்ஜெக்ட் பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தோம்னா வெள்ளைக்கழிச்சல் வந்துடுச்சு அப்படின்னாலும் 100% கோழியை காப்பாற்ற முடியும். இன்கேஸ் நம்ம வந்து இந்த தடுப்பூசியை போடலை அப்படின்னா ஒரு 100 கோழி வச்சுருந்தோம்னா 50 கோழியை கூட நம்மளால் காப்பாற்ற முடியாது. ரொம்ப நம்மளுக்கு மருந்து தெரியும், இல்லை நம்ம வந்து ரொம்ப அவேர்னஸாக அதை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம், ரொம்ப கண்ணு கருத்துமாக பக்கத்தில் இருந்து மருந்து போட்டு காப்பாற்றணுன்னாலும் 90% கோழியை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். 10% கட்டாயம் காப்பாற்ற முடியாது. அப்போது தடுப்பூசி போட்டு வச்சுக்கிறது தான் கோழி வளர்ப்பாளர்களுக்கு ராணிக்கட்டுன்ற இந்த வெள்ளைக்கழிச்சல் நோயிலிருந்து காப்பாற்றிக்கக்கூடிய ஒரு சிறப்பான வழி. இப்போ பார்த்தீங்கன்னா இது எதனால் பரவுது அப்படின்னா ரீசனே இருக்காதுங்க. உங்கள் பண்ணை சுத்தமாக இருக்கும், உங்கள் ஊரில் வெள்ளைக்கழிச்சலே இருந்திருக்காது. 3 ஊர் தாண்டி 4 ஊர் தாண்டி எங்கேயோ ஒரு இடத்துல வெள்ளைக்கழிச்சல் வந்திருக்கும். அந்த வெள்ளைக்கழிச்சல் வந்த கோழி வந்து அவங்க புதைக்காமல் எடுத்து தூக்கி தூரம் போட்டிருப்பாங்க செத்ததும். ஏதோ ஒரு நாயோ இல்லை வேறு ஒரு விலங்கோ அதை தின்னுட்டு ஏதோ ஒரு உறுப்பை அது போட்டு போயிருக்கும். அதை வந்து காக்கா தூக்கிட்டு வந்து உங்கள் ஊரில் போட்டிருக்கோம், இல்லை உங்கள் வீட்டில் போட்டிருக்கோம். காற்று மூலியமாகவே எல்லா இடத்துக்கும் பரவிடும். ஒரு தண்ணி மூலியமாக, உணவு மூலியமாக, இல்லை கை மூலியமாலாம் பரவ வேண்டிய அவசியமே இல்லை வெள்ளைக்கழிச்சலை பொறுத்த வரைக்கும். இதோட வைரஸ் வந்து காற்றுலேயே வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். இதுதான் இதோட வீரியத்தன்மைக்கு முக்கியமான காரணம். அதனால் வந்து பண்ணையை நான் சுத்தமாக தான் வச்சுருந்தேன், கோழியை நான் வந்து கூண்டு முறையில் தான் வச்சுருந்தேன், இது எப்படி பரவுச்சுன்னே தெரியல அப்படிலாம் நம்ம வந்து யோசிப்போம். ஆனால் காற்றுலேயே இது வந்து பரவிடும். சரி, இப்போ வந்து வெள்ளைக்கழிச்சல் வந்துடுச்சு, என்ன மருந்து போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாராசிட்டமால் 650 mg. Paracetamol எதுக்கு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழி வந்து கட்டாயம் அந்த நேரத்தில் ஜுரம் இருக்கும். வெள்ளைக்கழிச்சல் வந்துடுச்சுன்னா அதுக்கான ஆன்டிடோடாக தான் நம்ம வந்து பேராசிட்டமால் 650 போடுறோம். 650 தான் போடணும்னு இல்லை, 500 டோஸும் போடலாம். அமாக்சிலின் 250 mg. இது கூட செப்ரான் டிஎஸ். செப்ரான் டிஎஸ் வந்து எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா அதோட தொண்டையில் ஏற்படக்கூடிய தொற்று நீங்கிறதுக்காக செப்ரான் டிஎஸை நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போது இந்த 3 மாத்திரையும் நல்லா பவுடர் பண்ணிக்கணும். நல்லா புரிஞ்சுக்கிங்க, கொர கொரப்புன்னு அரைக்கக்கூடாது, பவுடராக பண்ணிக்கணும். பவுடராக பண்ணி அதை ஒரு டம்ளரில் கொட்டிட்டு புரூட்டோன் அப்படி இல்லைன்னா லீவ் 52 இந்த 2 மருந்தில் ஏதாவது ஒரு மருந்து, அப்படி இல்லைன்னா புரூட்டோனில் ஒரு மூடி, லீவ் 52ல் ஒரு மூடி, இதை எடுத்து அந்த மாத்திரை கலவையில் ஊற்றிடணும். அடுத்து இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க. கட்டாயம் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணக்கூடாது, தண்ணி ஆட் பண்ணவே கூடாது. பப்பாளி இலையை எடுத்து கொதிக்க வச்சு ஆற வச்சு அதில் வந்து 2 மூடி தண்ணியை எடுத்து, இல்லை ஒரு 4 மூடி 3 மூடி தண்ணியை எடுத்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கோழிகளை பொறுத்து தண்ணியை நீங்கள் கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கணும். இது கூட ஓஎஃப்எம் எதுக்கு நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கழியுது இல்லை வெள்ளையா, அந்த கழிச்சலை நிறுத்தத்துக்காக தான் ஓஎஃப்எம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓஎஃப்எம்மில் வந்து அதோட வைரஸோட வீரியத்தை குறைக்கிறதுக்காகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போது இவ்வளோ தான் மருந்து. இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். அப்போது பேராசிட்டமால் 650 வந்து ஒரு மாத்திரை, அமாக்சிலின் வந்து ஒரு மாத்திரை, செப்ரான் டிஎஸ் ஒரு மாத்திரை, புரூட்டோன் இல்லை லீவ் 52ல் 2 மூடி, ஓஎஃப்எம்மில் 3 மூடி, பப்பாளி இலையில் 3 மூடி நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டோம்னா சிறப்பு மாதிரி ஆகிடும். இதை வந்து ஒரு மாத கோழி குஞ்சாக இருந்தது அப்படின்னா 0.5 ml, ஒரு மாத கோழி குஞ்சாக இருக்குது அப்படின்னா 0.7 ml, ஒரு கிலோ ஒரு 1.5 கிலோவுக்கு மேலே போயிடுச்சுன்னா 1 ml கோழிங்களுக்கு கொடுக்கணும். கோழிங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 7 மணிக்கு ஒரு தடவை கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நோயை எந்த நேரத்தில் பார்க்குறீங்களோ அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளே இந்த கலவையை வந்து நீங்கள் ரெடி பண்ணி கோழிங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. கொடுக்க ஆரம்பித்த 5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த டோஸை வந்து நீங்கள் திரும்ப கொடுக்கணும். அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு காலைல 7 மணிக்கு கொடுக்குறீங்கன்னா திரும்பவும் மதியம் 12 மணிக்கு இந்த டோஸை கொடுக்கணும். சாயந்தரம் 5 மணிக்கு ஒரு தடவை கொடுக்கணும். நைட்டு 10 மணிக்கு, அதாவது 5 மணி நேர இடைவேளையில் இந்த டோசேஜை நீங்கள் தொடர்ந்து கொடுக்கணும். மொதல் 2 நாளைக்கு இந்த டோசேஜை இதே விதமாக கொடுங்க. மூணாவது நாள் காலையில் ஒரு வேளை, அதாவது ஒரு 9 மணி வாக்கில் ஒரு தடவை கொடுக்குறீங்கன்னா 2 மணி வாக்கில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு 7 மணி வாக்கில் ஒரு தடவை, 4வது நாள் காலையில் மட்டும் கொடுங்க. உங்களுக்கு நோய் வீரியம் என்ன இருக்குது அப்படின்னா சாயந்தரம் 7 மணிக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும். 4 நாளில் கட்டாயம் சரி பண்ணிடலாம். அப்படி பண்ண முடியாத பட்சத்தில் 5வது நாள் டோசேஜை குறைச்சி கொடுங்க. அதாவது வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து 0.5 ml ஒரு கோழி கொடுத்துருந்தீங்கன்னா 0.3 ml கொடுங்க. 2 மாத கோழி குஞ்சுகளுக்கு 0.5ஆக குறைச்சிக்கிங்க. 3 கிலோ இல்லை 2 கிலோ கோழியாக இருக்குது அப்படின்னா 1 ml already கொடுத்துன்னு இருந்திருப்பீங்க, அதை 0.5 ml குறைச்சி ஒரு டோஸ் கொடுங்க போதும். இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா கோழி வந்து சளி பிடிச்சிருக்கும். சளி பிடிச்சதுனால வாயை திறந்து அதால் தீவனம் எடுக்க முடியாது. தீவனம் எடுக்காமையே நீங்கள் வந்து மருந்தை போட்டிங்க அப்படின்னா மருந்தோட வீரியம் ரிவர்ஸில் ஒர்க் ஆகி கோழியை இறந்து போக அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இறப்பையில் இறை இருக்கணும். அப்படி ஏன் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் மருந்து வேலை செய்யும், அதுக்கான தேவையான குளுக்கோஸ் கிடைக்கும். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம், இந்த உணவு கொடுக்கறது. என்ன உணவு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிரை எடுத்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா அடிங்க. அடிச்சிங்கன்னா மோர் பக்காவாக ரெடி ஆகிடும். அந்த மோர் அடிக்கக்குள்ள அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தழையும் சின்ன வெங்காயத்தையும் கொஞ்சம் போட்டு அடிச்சுக்கிங்க. நல்லா அடிச்சுட்டு அது கூட சாதத்தை எடுத்து போட்டு திரும்பவும் மிக்சியில் அடிங்க. சாதமும் மோரும் நல்லா குழ குழன்னு மாவு மாதிரி ஆகிடும் தண்ணி ஊற்றி அடித்ததால். அதை எடுத்து நீங்கள் எதால் ஃபீட் பண்ண போகிறீங்களோ அதை வச்சு கோழிங்களுக்கு நீங்களே உணவை கொடுங்க, ஃபீட் பண்ணுங்கள். சிரஞ்சி மூலியமாகவோ இல்லை ஒரு பாலாடை மூலியமாகவோ கோழிங்களுக்கு ஃபீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மருந்தை கொடுங்க. ஃபீட் பண்ணிவிட்டு இதுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு பதிலாக தண்ணியில் ORS powder, அப்படி இல்லைன்னா குளுக்கோஸ், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்றை தண்ணியில் கொட்டி நல்லா கரைச்சி இந்த உணவை வந்து நீங்கள் அதுக்கு கொடுத்துட்டு அடுத்து தண்ணி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த சிரஞ்சி மூலிமா இதை எடுத்து இதை வந்து நீங்கள் கொடுங்க, இந்த ORS பவுட்ரோட கலவையை. அதுக்கப்புறமா நான் சொன்ன மருந்தை நீங்கள் வந்து கோழிங்களுக்கு கொடுங்க. கட்டாயம் கோழி குஞ்சை காப்பாற்றிடலாம். பப்பாளி இலை ரொம்ப முக்கியம். பப்பாளி இலை தான் பிளட்டில் இருக்கிற ஒயிட் கவுண்ட்டை அதிகப்படுத்தும். வீரியமாக வந்து வெள்ளை செல்லு தான் வந்து நோயை எதிர்த்து எல்லா உயிரினத்துக்கும் போராடக்கூடியது. அதனால் வந்து நீங்கள் அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால தான் பப்பாளி இலையை இவ்வளோ முக்கியமாக நான் சொல்கிறேன். இதில் வந்து நான் இப்படி தான் எல்லாத்தையும் சரி பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இப்படி தான் சொல்லித்தரேன், அவங்களும் அப்படி தான் சரி பண்ணுறாங்க. இது வந்து 100% வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் வெள்ளைக்கழிச்சல் வந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் எதுவும் பயப்படலாம் தேவையில்லை. இது வந்து ஆங்கில மருத்துவம்.
இதில் சித்த மருத்துவம் ஒன்று இருக்குது. சித்த மருத்துவத்துக்கு போகிறோம் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் லிஸ்ட்டு வந்து பெருசாகவே இருக்கும் மருந்து. மிளகு, சீரகம், வெந்தயம், இஞ்சி, பூண்டு, குப்பைமேனி, கீழாநெல்லி, இஞ்சி, சின்ன வெங்காயம், பூண்டு, இதை எல்லாத்தையும் வச்சு அரைச்சி நாம் வந்து ஒரு இன்க்ரீடியன்ட் ரெடி பண்ணணும். அதை வந்து எப்படி கொடுக்கலாம், எந்த மாதிரி கொடுக்கலான்ட்டு ஒரு தனி விஷயம் அது. எல்லாருமே மருந்து சொல்லுவாங்க, எல்லாருக்குமே மருந்து தெரியும், மருந்தோட மாத்திரையோட பேர் தெரியும், மருந்தோட பேர் தெரியும். என்ன டோசேஜில் அதை மிக்ஸ் பண்ணணும், எத்தனை மணிக்குள்ளே அதை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், எப்படி கோழியை வந்து பார்க்கணும், இதுதான் வந்து நிறையா பேர் சொல்ல மாட்றாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக சொன்னோம்னா இன்னும் 4 பேருக்கு வந்து அது பயனாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்கிறோம். இந்த சித்த மருத்துவத்தை வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.